அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். ராமலிங்க அபயம், ராமலிங்க அபயம், ராமலிங்க அபயம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஐயா, உங்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் ஐயா. இந்த புது வருஷம் தொடங்குது இன்னைக்கு. அதனால இன்னைக்கு கெமாயான் வள்ளலார் தெய்வ நிலையம் சார்பாகவும் மூப்பா ஐயா சார்பாகவும் நம்ம வந்து சில இது வரைக்கும் நம்ம நிறைய வீடியோ போட்டோம். ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பத்தாம் மாசத்துலேருந்து இது வரைக்கும் நிறைய விஷயத்த பார்த்துட்டோம். இப்ப எல்லாரும் வந்து ஆஹ், ஒரு புது வருஷம் வந்துச்சுனாக்கா எல்லாரும் ரெசல்யூஷன் எடுப்பாங்க சாமி. கேள்விப்பட்டிருக்கீங்களா ரெசல்யூஷன்? சரி, இப்போ இந்த வருஷம் என்ன பண்றது, என்ன பண்ணணும், இது வரைக்கும் என்ன பண்ணிட்டோம், இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சாமி.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, திருவருட்பிரகாச வள்ளலார் திருவள்ளே தளம். ராமலிங்காபயம், ராமலிங்காபயம், ராமலிங்காபயம். சரணையா வணக்கம்.
வணக்கம் சாமி, வணக்கம்.
இந்த காண காணொலி பார்க்குற அத்தனை பேருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.
எல்லோருக்கும் புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் சாமி.
புத்தாண்டு வருது,
ஆங்கில புத்தாண்டு.
புத்தாண்டு வருது. புத்தாண்டுங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் டேட் ஆஃப் பர்த், பிறந்த தேதி தான் புத்தாண்டு. அப்பதான் வயசு மாறுது.
ஆ
இதில் வயசு மாறுறதில்ல. இது வந்து உலகத்தையே மொத்தத்துக்கு ஒரு புத்தாண்டு இது.
சரி,
அவ்வளோதான். இது வந்து நம்ம வந்து கால கணக்கு, இது கணக்கு இருந்தாலும் கூட புத்தாண்டு நம்ம கொண்டாடுறோம், எல்லாரும் வச்சு கொண்டாடுறாங்க.
காலக்கணக்கு ம்.
தெய்வ நிலையம் வந்து வாழ்த்து சொல்றதுக்காக, அவ்வளோதான்.
ம்.
இப்போ வந்து வாழ்த்துக்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வாழ்த்து சொல்லணும் இல்லையா?
ஆமா.
நம்ம வாழ்த்து இல்லை, பெருமான் வந்து சொல்றார். ஒவ்வொருத்தரும்
ம்.
கல்வி கல்வியில் கேள்வியில் கடலில் சிறந்து அன்பு அறிவொழுக்கம் அமைந்து தீர்காயுளும் சொல்ல பெருக்கும் நோயற்ற வாழ்வும் இன்னொரு கீர்த்தியும் சிறந்த ஞானமும் சித்தியும் பெற்று வாழ்க வாழ்க, ஆழ்த்துணையால் வாழ்க வாழ்க, வளமுற வாழ்க என்று வள்ளலாரை வணங்கி வாழ்த்தி தெய்வ நிலையம் எல்லோருக்கும் தெரிவித்துக் கொடுக்கிறது.
ம்.
வாழ்க, அத்தனை பேர் வாழ்க, நன்று வாழ்க, இன்பமாக வாழ்க, மிக்க வாழ்க, இன்பமே பெற்று வாழ்க. உங்களோட ஒரு வேண்டுகோள் என்னென்ன, வள்ளலாருடைய முக்கியமான போதனையில் நாலு தான் மெயின். என்னென்ன? ஒன்று தயவு, ஜீவகாருண்யம். அந்த தயவுக்கு எல்லையே இல்லை, எல்லை இல்லாத தயவு. தயவுக்கு அப்புறம் பக்தி, இறைவன் மேலே பக்தி. அந்த பக்தியை எப்படி பண்ணணும்? ஆழமான பக்தி நமக்கு வேணும். அப்புறம் ஒழுக்கம் வேணும். அந்த ஒழுக்கத்தெல்லாம் ஐயா இருக்காங்க, நாலு ஒழுக்கம் எழுதியிருக்காங்க, அதெல்லாம் விட பார்க்க போகிறோம். அப்புறம் அடுத்தது வந்து தவம். தவம் செஞ்சாதான் மனம் ஜெயிக்க முடியும். நம்முடைய எய்ம் குறிக்கோளே என்னென்ன, வள்ளலார் எப்படி மனதை ஜெயிச்சாரோ அது மாதிரி நாம் மனதை ஜெயிக்கணுங்கிறது தான் குறிக்கோள். ஆனால் தயவு செஞ்சு நல்லா கவனிங்க, மெயின் நாலு தான்: ஜீவகாருண்யம், பக்தி, ஒழுக்கம், தவம். இந்த நாளை நாம் செய்ய கொண்டாடணும், செய்யணும். இதுதான் முக்கியம். தயவு செஞ்சு பணிவான வேண்டுகோள், இந்த ஆண்டு தொடங்கி இந்த நாளையும் கடைப்பிடிக்கணும் என்று வேண்டிக் கொள்கிறோம். ஐயா சரணே, சரண ஐயா அவர்களே, நீங்கள் வந்து மக்களுக்கு புத்தாண்டு வாழ்த்தி வாழ்த்தளிக்கலாம்.
ம். சரி சாமி. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, எல்லாருக்கும் முதல்ல வந்து புத்தாண்டு வாழ்த்துகள். இப்ப நம்ம வந்து பல தொடர்கள் செஞ்சிட்டோம். அ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து நம்ம அ வினாவிடை தொடர் செஞ்சோம். அப்புறம் இருபத்தி மூணுல இருபத்தி ரெண்டுலயே நம்ம வந்து அ அகவல் ரகசியம் அறிவோம் அது ஆரம்பிச்சோம். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து மரணத்தை வெல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து திருவருட்பா மற்றும் உரைநடை பகுதி ஆராய்ச்சி இப்படின்னு நிறைய விஷயம் ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் நிறைய விஷயம் நம்ம செய்வோம். இதுல நிறைய விஷயம் பார்த்துட்டோம் சாமி. என்னென்னமோ விஷயம்லாம் பார்த்துட்டோம். ஒவ்வொரு பாடல்களும் சரி, அ உரைநடை பகுதியிலும் சரி, நிறைய விஷயம் பார்த்துட்டோம். ஆனா இப்போ வந்து காவாசி தான் பார்த்துருக்குமா, இல்ல எவ்வளவு பார்த்துருக்குன்னு தெரியல. காவாசி வந்திருக்குமா சாமி?
இல்லை,
ஆ வரல. துளி கூட வரலன்றீங்களா?
நம்ம காலையில் ஆ சார், அருட்பா வந்து சமுத்திரம் சார்.
எங்கேயோ ஒரு மூலையில கொஞ்சோண்டு பார்த்துருக்குறோம். ஆனா இ இ சமுத்திரம்.
நாம் நாய் நக்கி குடிக்கிற மாதிரி
நாய் நக்கி குடிக்குது.
அது என்ன ஆகும்?
நல்ல உதாரணம் சாமி. நாய் நக்கி குடிக்கிற மாரி கொஞ்சம் நக்கி குடிச்சிருக்கிறோம்.
அவ்வளோதான்.
ஆனா அந்த நக்கி குடிச்சதுல இப்ப நீங்க சொன்ன மாதிரி சாமி, என்ன என்ன புரியுது அப்படின்னாக்கா, நம்ம கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப அப்படியே ரொம்ப போட்டு குழப்பிக்க வேண்டாம் சாமி. இப்ப நீங்க சொன்ன மாதிரி முதல்ல தயவு. ஏன்னா, இந்த தயவுன்னு சொல்லும் பொழுது வள்ளலார் ஒரு பாட்டுல என்ன சொல்றாருனாக்கா, சிவன் திகழ் கருணை திருநெறி சார்பும் முதல்ல நம்மளுக்கு வேணுங்கிறாரு. முதல்ல அதுதான் ஆரம்பிக்கிறாரு. சிவன் திகழ் கருணை திருநெறி சார்பும். அப்ப இந்த தயவா எதுக்கு இருக்கணும் அப்படின்னாக்கா, ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம் சாமி. நம்ம வந்து எல்லா உயிரும் தம்முயிர் போல் எண்ணுவோர் இதயத்தை என்ன சாமி? எப்படி சொல்லுங்க சாமி அது? எல்லா உயிரையும்
ஆமாம், தண்ணீர் போல
ஆ.
எண்ணி
என்றவனுடைய அவங்க சித்தத்தெல்லாம் ஆள இருப்பான்
ஆ அவங்க அவங்க உள்ளத்துல தான் ஆண்டவன் இருப்பாரு.
உள்ளத்துல.
அந்த மாரி ஆளுங்களுக்கு தான் வள்ளலார் வந்து ஆ தொண்டு செய்யணும் அப்படின்னு விரும்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்ப நம்ப முக்கியமா என்ன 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 பொறுத்தவரைக்கும் அப்படின்னா, நான் என்ன என்ன முடிவு எடுத்திருக்கிறேன் அப்படின்னாக்கா, முடிஞ்ச அளவுக்கு தயவு உள்ள இருந்து நமக்கு வரணும். சும்மா வெளியில வந்து அன்னதானம் போட்டுக்கிட்டு, சும்மா வந்து நானும் தயவா இருக்கிறேன்னு காட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. எல்லா ரீதியிலும் சரி, யாரு எந்த உயிர்களா இருந்தாலும் சரி, எல்லோரிடமும் தயவா இருக்கணும். மொத விஷயம்.
இல்லை இல்லை, அன்னதானம் வந்து சின்ன ஐயா என்ன சொல்லிருக்காங்கன்னு சொன்னா, நம்ம குடும்ப செலவை சிக்கனம் செய்து
அ. ம். ம். சிக்கனம் செய்து. ஆ.
அதில் ஒரு பகுதியை தர்மம் செய்யணும் ஐயா சொன்னார்.
ஆமா.
நம்ம வசூல் பண்ணி போட்டு அன்னதானம் பண்றது புண்ணியமெல்லாம் ஒன்றும் வராது.
ம். ம்.
அதனால நம்ம எல்லாருமே என்ன செய்யணும், ஒரு ஜீவகாருண்யத்தை நாம கடைப்பிடிக்கணும். அது மாத்திரம் இல்லை, ஐயா என்ன சொன்னாரு, பெரு ஐயா கடைசியாக பேசுகிற பெருதோஷம் கடைசியாக பேசுனது அவரு என்ன சொல்றாரு, தயவு தான் என்னை மேலே ஏற்றி விட்டது, தயவு தான் ஏற்றி விட்டதுங்கிற.
நம்ம மொத கடைபிடிக்கணும். ஆ. ம். ம். ஆமா. ஆ.
அதனால தயவு தான் மெயின்.
ம்.
சன்மார்க்கனாலே தயவு தான், இறக்கம் தான். அதனால தயவை முழுக்க முழுக்க முழுக்க
ஃபுல் பண்ண வேண்டியது. ஏ ஏ ஏன்னா சாமி
யாரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும்
யாரா இருந்தாலும்
அவன் இறக்கிறா இருந்தாலும் சரி, சுத்தம் யாரா இருந்தாலும் கொடுக்கணும், யாராக இருந்தாலும் இறக்கணும் கொடுக்கணும். அவன் நல்லா இருக்கான் எல்லாரும் பார்க்கக்கூடாது, கொடுக்கணும்.
அதாவது எவ்வுயிரும் தம் உயிர் போல் எண்ணுற இதயத்த இறைவன் இருப்பான் அப்படின்னாக்கா, அப்ப நம்ப இதயத்துல வந்து நம்ப வந்து இப்ப என்ன செய்றோம் சாமி? கடவுள் வரலையே, எனக்கு உதவி செய்யலையே, கடவுள் உதவி செய்வாரா? உதவி செய்ய மாட்டாரான்ட்டு. நம்ப ஒரே வழிதான். நம்ப கடவுள தேடி போக முடியாது சாமி. அவன் எங்க இருக்கானே தெரியல. ஆனா, கடவுள் வந்து நம்மகிட்ட வருவாரு. எப்ப?
அவன் தயவா இருந்தான்.
நம்ப தயவுன்றத ஒண்ண வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா, அதாவது அது உள் உணர்வா வரணும் சாமி. உள் உணர்வா. அதாவது கடவுள ஏன் கடவுள் வந்துருவாரு அப்படியே செய்யறதில்ல. உள் உணர்வா உண்மையான மெய் உணர்ச்சியோட இவங்க துன்பப்படுறாங்க, அவங்க துன்பத்த தீர்க்கிறது தான் முடிஞ்சுச்சு. அதுலேருந்து எந்த பலனும் நம்ம எதிர்பார்க்க வேண்டாம்.
இல்லை இல்லை அதான் இல்லை, பணத்துக்கும் பொருளுக்கும் செய்யக்கூடாது ஐயா சொல்லிட்டாரு.
ஆ பொருள் புகழாதியை கருதாது. ஆ அவங்க நம்மள வந்து வாழ்த்துவாங்க. இல்ல அதனால வந்து ஆ நமக்கு வந்து காசு இன்னும் நெறையா வரும் அப்படின்னாக்கா, நம்ம இன்னும் உலகியல்ல இருக்குன்னு தான் அர்த்தம்.
பணம் வந்து ஆமாம்,
அவங்க துன்பப்படுறாங்க. அந்த உ அந் அதாவது இப்ப நான் வந்து அது எல்லா உயிரும் தம் உயிர் போல் எண்ணணும் அப்படின்னாக்கா சாமி, இப்ப நான் வந்து துன்பப்படுறேன். என்னோட துன்பத்த நான் வந்து தீர்த்துக்கிறேன்னாக்கா, நான் அதிலேருந்து எந்த ஒரு பெருமையும் நான் எதிர்பார்க்க மாட்டேன். நான் என்ன என்ன நான் என்னைய நானே வாழ்த்திக்கணும்னு விரும்புவேனா? நான் விரும்ப மாட்டேனே. அப்ப அதே மாதிரி அவங்களும் என்ன மாரி துன்பப்படுறாங்க. அந்த துன்பத்த தீர்க்கணும் அப்படின்றதுக்காக அந்த ஒரு ஆளுக்கு செஞ்சாலும் பரவால்ல. சாமி ஒரு ஆளுக்கு செஞ்சாலும் பரவால்ல.
தயவு தான்.
சரியா? அது முதல்ல. ரெண்டாவது நீங்க சொன்ன மாரி சாமி பக்தி. பக்தியில வந்து பக்தியில தான் வந்து மன உருக்கம், மன நெகிழ்ச்சி இதெல்லாம் ஏற்படுது.
அடுத்தது தெய்வ நம்பிக்கை வருது.
நம்பிக்கை வருது, தெய்வ நம்பிக்கை வரும். இன்னொன்று பக்தி என்னன்னா, நாம் நஷ்டம் அடையோம்ன்ற உள்ளது பிரதிஜை.
ஆ நாம் நஷ்டமடையோம் என்ற உள் அழுந்திய பிரதிஜை ஏற்படுது.
அதான் அதான் சங்கல்பம்.
அதான் சங்கல்பம்.
பக்தி அடையாளம் அதுதான்.
நம்ம நஷ்டமடைய மாட்டோம். நம் ஃபுல் அண்ட் ஃபுல்லா சரண் அடைஞ்சிட வேண்டியதுதான் வள்ளலார்ட்ட.
ஆமாம், அவர் காப்பாற்றுவார், அவ்வளோதான்.
ம். இன்னொன்னு வந்து சாமி, நம்மகிட்ட இருக்கிற குற்றத்துக்கு நம்மளெல்லாம் நசுக்கி விட்டுறணும். ஆனா வள்ளலார் நம்மள வந்து பாடலாம் குடுத்து ஒரு வழியா வச்சிருக்காரு அப்படின்னாக்கா சரணடைஞ்சிட வேண்டியது.
இல்லை இன்னொரு பாயிண்ட் இல்லை இன்னொரு பாயிண்ட் பார்க்கணுங்க.
அ.
சமயத்தெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டாரு.
இல்லன்னு சொல்லிட்டாரு. ஓகே.
வெளியே வெளியில் அழுதாரு யாரும் இல்லை, எல்லாரும் ஒருத்தர் தான் இருக்காரு.
ஆமா. வள்ளலார் ஒருத்தர் தான் இருக்காரு.
இறைவனே வந்து அவரோட கலந்துட்டனால அவரோட இறைவனா இருக்கிறாரு. அவர் கொடுத்தாதான் உண்டு, இல்லைன்னா இல்லை, தரது வேற ஆள் இல்லை.
ஆ. ஆமா.
அதனால வள்ளலாரை தான் நம்ம பிடிக்கணும், அவரை தான் வணங்கணும், அவர் தான் நம்மளை பெற முடியும், அவர் தயவு தான் நம்ம பெற முடியும், அவர் தான் நம்மளை காப்பாற்றும்.
ஆமா.
அதனால வள்ளலாரை கெட்டியாக பிடிக்கணும்னு எல்லாரும் சொல்லுங்க.
ஆமா சாமி. இப்ப அன்னைக்கு நம்ம ஒரு பாடல் பார்த்தோம்ல. இந்த இந்த மூர்த்திகளே அவள அவர வந்து அருட்கடல் அருள் ஆழியா? ஆழி என்னமோ வரும்.
ஆமாம்
அருள் ஆழின்ட்டு வணங்கி நிக்கிற மாரி இறைவன் என்ன வச்சிருக்கிறாரு அப்படின்னாக்கா, அவங்களே வந்து வள்ளலார்ட்ட அருள வாங்கிக்கிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாய்ங்க. நம்ம என்னமோ அவர் வந்து அவர் அ இது வந்து நம்ம கொஞ்சம் ப சில பந்தாக்கள் இருக்கு.
ஆமாம்
எப்படின்னாக்கா, வள்ளலார் ஒரு குரு தான். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தான் இருக்கிறாரு.
ஆமாம்.
அதனால நாங்க அருட்பெருஞ்சோதி ஆண்டவர தான் வணங்கி அங்க வாங்கிக்குவோன்ட்டு. இது ஏற்கனவே நீங்க ஒரு கத
இல்லை அது இல்லை, அவங்கெல்லாம் வந்து அவர் சரியாக பிடிக்கல.
ஆ.
அப்படின்னு அனுபவம்ன்றார் ஐயா வள்ளலார், அனுபவங்கிறாரு.
அனுபவங்கிறாரு. ஆ.
அது அது மாத்திரம் இல்லை, குருவ மத்தியில் பார்க்க முடியுமே தவிர வெளியே தோன்றாதுங்கிறாரு, வெளியில பார்க்க முடியாதுங்கிறாரு.
ஆமா. ஆமா.
சரி, அகவல்ல இருக்கு பாருங்க.
அப்ப எப்படி நீங்க வணங்குவீங்க? எப்படி நீங்க கேட்பீங்க?
ஆ
இப்ப இன்னொன்னு வந்து சாமி, வள்ளலார் வந்து சொ வ ம இறைவன் வந்து சொல்ட்டாரு. உலகினில் உள்ள உயிர்களுக்கு இடையூறும் இடையூறு என்ன சாமி? சொல்லுங்க.
நீ அடைஞ்சு இருக்க மாதிரி.
உலகினில் உயிர்களுக்கு வரும் இடையூறெல்லாம் உலகினி அடர்ந்து விளக்குக மகிழ்கன்னு சொல்ட்டாரு. சரியா?
ஆமாம் ஆமாம்
எல்லாருக்கும் துணையா வச்சுட்டாரு.
ஆமாம். அல்ல வல்லார.
அப்புறம் அகத்தே கருத்து புறத்து வெளுத்தவங்கலாம் திருத்த வந்தேன்னு இவரே சொல்லிட்டாரு.
ஆமாம்,
அப்ப நமக்காக வந்து ஒரு ஆள அனுப்பி விட்டாரு.
ஆண்ட ஆண்ட
இப்ப உதாரணத்துக்கு சாமி, நம்ப வந்து ஒரு கஸ்டமரு. ஓகேவா? ஒரு ஷாப்பிங் மால்ல வந்து போய் ஜாமான் வாங்குறோம். அங்க வந்து ஒரு மேனேஜர் இருக்கான். அந்த ஷாப்பிங் மாலுக்கு ஒரு முதலாளி இருக்கான். இப்ப அந்த ஜாமான் வந்து சரியில்லனாக்கா, நீங்க கொண்டு போயிட்டு முதலாளிட்ட குடுத்தீங்கனாக்கா, முதலாளி என்ன சொல்லுவாரு? நான் தான் அங்க ஒரு மேனேஜர் போட்டுருக்கேன்.
விடுங்க.
நீங்க அவர்ட்ட போய் குடுங்க. அவர் எல்லாம் செட்டில் பண்ணி குடுத்துருவாரு. அப்படிதான் சொல்லுவாரு. சரிதானே?
அது மாதிரி
அது மாரி
ஆண்டவன் வள்ளலாரை நம்பியிருக்கான்
வள்ளலார அனுப்பியிருக்கான். வள்ளலார வணங்கி பெற்றுக்க வேண்டியதுதான்.
நமக்காக. நாம் என்ன பண்ணாலும் எங்கே கேட்கணும்? வள்ளலார் கேட்கணும்.
ம்.
வள்ளலார் மனுஷன் தானே, இது தெய்வமா?
ஆமா. ஆமா.
ஆண்டவன் கேட்கறது, ஆண்டவன் பண்ணீங்கன்னா திருப்பி அனுப்புவோம், வள்ளலார்ட்ட போடா.
வள்ளலார்ட்ட போறேன். அதுக்கு தானடா இந்த ஆள வச்சிருக்கிறேன் உங்களுக்காக.
அதனால அங்கே போயிட்டு கஷ்டப்பட்டு இங்கே வராதீங்க, நேராக வள்ளலாரையே கேளுங்க,
ஆ. ஆமா.
அவரையே பிடிச்சிக்கோங்க. அது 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 மாத்திரம் இல்லை, வள்ளலார் வந்து இல்லாமல் எனக்கு எல்லாரும் தருவேங்கிறார்.
இல்லாம எனக்கில்லை எல்லாருக்கும் தருவேன்.
அது மாத்திரம் இல்லை, என்னை இறக்கமெல்லாம் என் உயிர் போயிடும், இறக்கமெல்லாம் என் உயிர் அப்படிங்கிற.
இரக்கம் போனா என் உயிர் போயிரும் அப்படின்ட்டு இப்ப நம்ம அவர்ட்ட கேட்க வேண்டியதுதான். இப்ப நீங்க இரக்கத்த காட்டலீங்கனாக்கா, ஏற்கனவே நீங்க மரணமில்லா பெருவாழ்வு அடைஞ்சிருக்கேன்றீங்க வேற. இப்ப இரக்கம் போலன்னா உயிர் போயிருன்றீங்க.
ஆமாம்,
இப்ப எப்படி இரக்கத்த காட்டுங்க.
ஆ அவ்வளோ
ம். அப்ப வள்ளலார்ல வள்ளலார் மேல நம்ம பக்தி காட்டுறோம். நீங்க எப்படி வேணாலும் காட்டிக்கங்க. நீங்க பரவச்சு வணங்குறீங்களோ, இல்ல நினைக்கிறீங்களோ, என்ன வேணாலும் பண்ணீங்க. உங்களுக்கு எது பிடிக்குதோ அத செஞ்சுக்கங்க. ஆனா வள்ளலார உட்றாதீங்க.
அவ்வளோ
வள்ளலார உட்றாதீங்க. அவரு சொன்ன கருத்துக்கள உட்றாதீங்க. ஏமாந்துறாதீங்க.
அவர் ஒருத்தர் தான் இருக்கார் கொடுக்கறது.
புரியுதுங்களா சாமி? அவர் ஒருத்தர் தான் அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு சாமி. அவர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நம்ப வந்து சில தகுதிகள வளர்த்துக்க வேண்டியதுதான்.
ஆமாம்,
அவர் இப்ப உதாரணத்துக்கு பாருங்க சாமி, அவர் என்ன சொல்றாரு? எல்லா உயிரும் தம் உயிர் போல் நீங்க எண்ணி இருந்தீங்கன்னாக்கா, இறைவன் உங்களுக்குள்ள வந்துருவான். நான் உங்களுக்கு தொண்டு செய்வேன். அப்படின்னு அவரே சொல்றாரு. அவரு சொல்றாரு சாமி அவர் பாடல்ல. இப்ப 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 நம்ம வேலை என்னன்னாக்கா, கொஞ்சம் கொஞ்சமா அத அப்படியே அப்படியே பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
எத்தனை பேதம் வராது.
இன்னொன்னு சாமி, நம்மளுக்கு தயவு வந்துருச்சுனாக்கா, ஒழுக்கம், பக்தி எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வந்துரும்.
ஆமாம் ஆமாம்,
ஆ அதனால அப்புறம் ஒழுக்கம். ஒழுக்கத்த எதுக்கு அப்படின்னாக்கா தான், அப்பதான் நம்ம வந்து ஆனா தயவா இருந்தா ஆட்டோமேட்டிக்கா ஒழுக்கம் வந்துருமே.
வந்துடும் வந்துடும் வந்துடும்.
ஆ அப்ப இதெல்லாம் வச்சு நம்ம வந்து தவம் செய்ய ஆரம்பிக்க வேண்டியதுதான். எ எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, நம்ம முதல்ல தவம் செய்யறதுக்கு ஆரம்பிச்சிரணும். அந்த தவத்தோட வழிமுறைகள் எல்லாமே குடுக்கப்பட்டிருக்கு. தவம் எப்படி, தவ வழிமுறைகள்னு ஒண்ணாவது வீடியோ இருக்கும். அதுல பார்த்து தவத்த ஆரம்பிச்சிருங்க. இதுதான் நம்ம செய்ய வேண்டியது.
தாகம் பண்ணி அந்த வெப்ப உஷ்ணத்தினால தான் தேகத்தில் வேதியியல் மாற்றம் ஏற்படும்.
வேதியியல் மாற்றம் ஏற்படும்.
இல்லை தேகம் மாறினா தேகம் மாறாது.
வள்ளலாரே அந்த அந்த நேத்து வந்த அந்த அகவல் இதுல பார்த்தேன்னா சாமி, அதுல வந்து தெளிவா சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாரு? ஸ்டெப் பை ஸ்டெப் முதல்ல வந்து தோளெல்லாம் குழைந்திட சூழ்நரம்பு அனைத்தும் மேனெல்லாம் கட்ட வெட்ட விட்டு விட்டு இயங்கிட என்னென்னமோ நிறைய சொல்லிட்டே வர்றாரு சாமி. அது எல்லாமே பார்த்தோம்னாக்கா முழுக்க முழுக்க தவ அனுபவம் மட்டும் தான் சொல்லிட்டு வர்றாரு.
ஆமாம், அனுபவம்
இப்ப சில பேர் சொல்றாங்க, நாங்க வந்து ஆஹ் என்னது சத்து விசாரம் பண்ணிக்கிட்டு ஆஹ் ஜீவகாருண்யம் பண்ணிக்கிட்டே நாங்க வந்து ஆஹ் அதுதான் வள்ளலார் செய்ய சொல்லியிருக்காருன்ட்டு.
பரவாயில்ல.
ஆனா நீங்க த அகவல்ல பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க தவத்தை பத்தி தான் சொல்லியிருக்காரு. கை விட்டுறாதீங்க, ஏமாந்து போயிடாதீங்க. ஆஹ் சாமி
ஓகே,
ஆ, அதே மாதிரி இதுல ஒரு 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 முக்கியமான பாடல் சாமி. இந்த ஒரு பாடல் வந்து இந்த வருஷத்துக்கு எனக்கு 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 சொல்றேன் நானு. இது நான் வந்து வேண்டி கேட்கணும்னு எனக்கு ஒரு விருப்பம். இது இது நான் விடுறது இல்ல. அதாவது சிவந்திகள் கருணை திருநெறி சார்பும் தெய்வம் ஒன்றே எனும் திறமும் நவந்தரு நிலக சுதந்திரத்தியலும் நன்மையும் நரை சுதந்திரத்து இயலும் நன்மையும் நரைத்திரை முதலாம் துவந்துவம் தவிர்த்து சுத்தமாதிய முச்சுக வடிவும் பெறும் பேரும் தவந்திகள் எல்லாம் வல்ல சித்தியும். இங்க முக்கியமா பாத்தீங்கன்னா சாமி, தவன் தவத்துலதான் திகழுதா எல்லா சித்தியும்.
ம். ஆமா.
நீ தந்தருள் தருணம் இது எனக்கு. இந்த ஒரு பாட்டை மட்டும் வச்சு வேண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் சாமி. இதுதான் குறிக்கோள்.
வேண்ட வே- வேண்ட செய்யணும் செய்யணும் செய்யணும்.
குறிக்கோள் சாமி. அதான் சொல்றேன் சாமி, இதுக்கு இப்ப வந்து இது இத வந்து பெறுவதற்கான முயற்சியை நம்ம ஆரம்பிக்க வேண்டியதுதான். என்னோட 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 ரெசல்யூஷன் வந்து இதுதான்.
அவ்வளோ அவ்வளோ.
அதாவது முதல்ல சிவன் திகழ் கருணை திருநெறிய சாரணும், முயற்சி பண்ணணும். அதுக்கு தெய்வம் ஒன்றே என்னும் திறமும் அதுக்கு எனக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துருச்சு.
அறிவு விளக்கம், அறிவு விளக்கம்.
நவந்தரு அஹ்,
அது அறிவு விளக்கம்.
அறிவு விளக்கம். நவந்தரு நிலைகள் சுதந்திர, இந்த நவ நிலைகள் அனுபவம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பெறணுன்ற முயற்சி.
இது தவ த- தவ அனுபவம்.
இது வந்து ஆஹ் நன்மையும் இப்ப நரைத்திரை முதலாம் தவிர்த்து சுத்தமாதிய முச்சுக வடிவும் பெறும்.
இது
அதுக்கு அது அது இப்ப நம்ம வந்து சாமி இப்ப எதுக்கு
த- த- தவத்தினுடைய லாபம், தவத்தினுடைய பேரு தவம் வரக்கூடிய விளைவு.
ஆஹ் தவ இப்ப எதுக்கு தவம் பண்ணணும் அப்படின்னாக்கா, இந்த நரைத்திரை முதலாம் இந்த தூ இந்த கெட்டதெல்லாம் போய் சுத்தமாதிய சுக வடிவம்.
ஆ.
சுத்தமாதி தேகங்கள் மூன்றுனாங்கல்ல, சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம், இதை அடையணுன்ற முயற்சி.
ம்.
ஓகே, அடுத்து எல்லா சித்தியும் பெறணும். முடிச்சு சாமி, சன்மார்க்கத்தோட குறிக்கோள் இதுல அப்படியே முடிஞ்சிருச்சு ஃபுல்லா.
அவ்வளோ.
ஆஹ் இப்ப இதுதான் என்னோட ரெசல்யூஷன். உங்களோட ரெசல்யூஷன் என்னன்னு நீங்க எடுத்துக்கங்க. இதுக்கான முயற்சிய பயிற்சியை ஆரம்பிக்க வேண்டியது. அதுக்காக தான் நாளை தயவு, பக்தி, ஒழுக்கம், தவம். என்ன சாமி, சரியான ட்ராக்ல போறோமா?
ஆமா, இதுதான். ஆ, கரெக்டாக விட்டுரும்.
கரெக்டா போயிருக்கோம். இந்த வருஷம் வள்ளலாருடைய அருளை ஃபுல்லா அண்ட் ஃபுல்லா வாங்கி அடுத்தடுத்து மேல ஏறிக்கிட்டே போறோம். கீழே பொடியை கழட்டி தூக்கி வீசிக்கிட்டே போறோம். கீழே இறங்கக்கூடாது, மேல ஏறிக்கிட்டே தான் போறோம். இப்ப என்ன நடக்குதுன்னா, ஒரு ஜான் ஏறுறது, ஒரு முழம் இறங்குறது அப்படின்னு போயிட்டு இருக்கு.
இல்லை இல்லை, இந்த உறுதி இருந்தால் வளர்ந்துடலாம்.
ஆ?
உறுதியோடு வளரணும், அவ்வளோதான்.
உறுதியோட நம்ம வளரணும்னு ஒரு ரெசல்யூஷன், பயிற்சி முயற்சியை தொடங்க.
நம்ம எய்ம் என்னென்ன, வல்ல வல்ல இல்லை, வள்ளலாரும் நம்ம போல பிறந்தவர் தான்.
ஆமா,
அவர் அடைஞ்சாரு, நம்மளா நம்மளால முடியும்.
அவர் அடைஞ்சாரு, நம்மளால முடியும். ஆனா இன்னொன்னு அவரு இப்ப என்ன என்னன்னா சாமி, அவரு வந்து எங்கேயும் போல, அவரு இங்கதான் இருக்கிறாரு. நமக்கு உதவி செய்ய காத்துக்கிட்டு இருக்காரு. நம்ம முயற்சியை ஆரம்பிக்க வேண்டியதுதான்.
ஆமா.
இப்ப இப்ப வந்து வள்ளலார் வந்து ஞானசிரி பாடல்ல என்ன சொல்றாரு சாமி?
ஆ.
அஹ், சத்தியம் சொல்கின்றேன். என்ன சாமி சொல்லுவாரு?
என்னது? என்னது என்ன நினைப்பாரு? என்ன நினைக்கக் கூடாதுன்னு சாமி? நில்லுங்க. அது மொத தொறக்கணும் இப்ப. ஆ. இந்த ஞானசரியை முதல் பாடல்ல நம்ம பார்த்தோம்னா சாமி, வள்ளலார் தெளிவா சொல்லிட்டாரு.
அது நிறைந்து நிறைந்து நிறைந்து
ஆ தெளிவா சொல்ட்டாரு பாருங்க. "புனைந்துரையேன் பொய்ப்புகழேன் சத்தியம் சொல்கின்றேன். பொற்சபையில் சிற்சபையில் புகுதருணம் இதுவே" அப்படின்னு சொல்ட்டாரு. ஓகேவா? அதனால வள்ளலார் இதுலருந்து என்ன தெரியுதுனாக்கா, அவரு நம்மளுக்காக உதவி செய்ய காத்துட்டு இருக்காரு. இப்ப நம்ம வந்து இந்த இருபத்தஞ்சு இருபத்தஞ்சுல இருபது இருபத்தஞ்சுல இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு இருபது இருபத்தஞ்சுல இந்த முயற்சிகள செய்ய ஆரம்பிக்க வேண்டியதுதான். சரி, இதுதான் இந்த புதிய ஆண்டுடைய அ நாம் செய்ய வேண்டியது அல்லது பயிற்சி செய்ய வேண்டியது. சாமி, உங்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நம்ம தொடர்ந்து நிறையா நிகழ்ச்சிகள் செய்ய வேண்டியது இருக்கு. உங்களுக்கு இந்த வருஷம் நிறைய வேலை இருக்கும். நல்லா தயாரா இருங்க சாமி. உங்கள விடுறது இல்ல.
உங்களுக்கும் உங்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ஓகே சாமி.
தொடர்ந்து இந்த வெளிப்பாடையை வெளிப்படையை அழகாக செய்ய
செய்வோம் சாமி. செய்யணும் கண்டிப்பா.
சளைக்காம சளைக்காம சலிப்பு சலிப்பு இல்லாமல் சளைக்காம வெளி மக்கள் அத்தனை பேருக்கும் வெளிநாடு உண்மைகளெல்லாம் வந்து மக்கள் எல்லாம் போகணும், மக்கள் விளைவிக்கணும், பின்பற்றணும், எல்லாரும் மனது ஜெயிக்கணும்.
இத விட்டா நம்மளுக்கு வேற வேல இல்ல. ஆமா. ஆமா சாமி. அதுதான் நம்மளுடைய நோக்கம்.
அதான் மெயின், அதான் மெயின் மெயின் அதுதான்
அதான் மெயின். ஆ.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட் பிரகாச வள்ளலார் திருவள்ளே திராம். வள்ளல் மரளி வாழ்க வாழ்க, எல்லாரும் பெற்று வாழ்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திரு பிரகாச வள்ளலார் திருலேத்தனம். ராமலிங்காவையும் ராமலிங்காவையும் ராமலிங்காவையும். நன்றி, வணக்கம்.
நன்றி சாமி. நன்றி.
நன்றி, வணக்கம்.
இதோட இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஆரம்பிக்குது. பட்டைய கிளப்பிடுவோம். ஓகே சாமி. நன்றி. வணக்கம். மக்களே அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம்.
நன்றி ஐயா.
நன்றி.